அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு நமது சேனலில் தினமும் ஒரு சூரா என்ற தொகுப்பில் இன்றைக்கு சூரத்துல் இக்லாஸ் உடைய அரபு மூலம் மற்றும் தமிழாக்கத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குல் ஹுவல்லாஹு அஹத் நபியே நீர் கூறுவீராக அல்லாஹ் ஒருவனே அல்லாஹு அல்லாஹ் தேவைகளற்றவன் அவன் யாரையும் பெறவில்லை யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை வலம் லாஹு குஃவன் அஹத் அவனுக்கு நிகராக எவருமே இல்லை சதக்கல்லாஹுல் அலீம்